நான் வந்தேன்
பேசாதீங்க. ம் அந்த ஊருக்கு பஸ் இருக்குது, பத்து வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் வாரே குலக்காரன் என்னோ நான் ஒரு துரோகியே.
ஒட்டி செடி
நான் வாரே
பாரு, பல்கிய
குலக்காரன் என்னோ நான் ஒரு துரோகியே.
ஆ மருமகனே துரியோதனா, மருமகனே துரியோதனா, எலியா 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 எலியா, நான் இருக்கும் போது உனக்கு என்ன கவலை?
மருமகனே பயப்பட வேண்டாம். நம்ப மாட்டேன் நான் நான் வாரே.
குலக்காரன் என்னோ குலக்காரன் என்னோ என் நான் ஒரு துரோகி.
ஆ மருமகனே துரியோதனா.
செக்கா பொழங்கி போய்.
டாய் டாய்
ஏடா மொத்தமா வந்து அடிக்கிறீங்க தேவடியா பசங்க?
ஏண்டா யாரா தேவடியா பையன்? என் மருகு போல ஏற்கனவே
உன் மருகு புள்ளுடா
பயந்துக்கிறா?
ஒன்றரை முழங்கிற தேவடியாப்பா என்னடா ஆட்டம் போடுறான்?
ராமானி ஏற்கனவே பயந்த மாதிரி இருக்கிறான்.
ஏடா ஓபத்துக்கு பயந்தான்?
யாரடா பார்த்து
அட்ரா
யார் யாரடா?
அடிங்கடா அடிங்கடா காட்டாத கோழி பசங்களை.
என்னுடைய மருமகன் ஏற்கனவே பயந்து கதவடி இருக்கிறான்.
இருங்க இருங்க இருங்க.
அவனை மீண்டும் நீ வந்து
மருமகன் ஏன் பயந்துன்னா சாமி கருப்பு ஓட்டுறது.
பயந்து இருக்கிறான். கிடையாது.
ஏன் ஆ நீ யாரா நீ யாரா?
யாரு யார் நீ? நானா சகுனி மாமன்.
ஏடா ஓபத்துக்கு வந்த?
ஏடா வந்திருக்கிற? எல்லா வேலையும்
ஏய், நான் எங்கேயோ போறேன், நீ மூணு போகடா.
மீண்டும் என் மருமகன் போனேன்.
என்னடா பிரச்சனை? ஏய் ஏய் தேவடியா மக்கள் நிறுத்துக்கடா. யாரும் ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
டேய் என் மருகன்
ஏய் அப்ப நான் சுங்கல்ல சுங்கல்ல நான் தூரக்கூடாதா?
அண்ணா அங்க போ. வெளிச்சு வெளிச்சு
ஏய் சுங்கராலி பக்கமே நீ வரக்கூடாது.
ஏன்டா ஐயா
ஏய் என் மருகன் உன்னை பார்த்து பயப்படுறான்டா.
முனுசாமண்ணா,
யார் எங்க போறோம்? என்னயா
ஏ இங்க பாரு முனுசாமண்ணா, அப்படி முன்னால போங்க, கேமரா பண்ண சொல்லுங்க.
நேரத்துக்கு உட்கார முடியல பாவி.
என்ன பண்ண அவனிக்கிறத அவ்வளவுதான் எல்லாம் அவன் சாமி.
அவர் அந்த தாங்க கொஞ்சம் விட சொல்லுங்க.
நீங்க போங்க வந்துருவா. அப்படி கொஞ்சம் வெளிச்சிருப்பா.
டேய் என் மருமகன் இருக்கிற இடத்துக்கு ஏன் நீ
ஏய்
அமெரிக்காவுக்கு போற வீடியோ
வரக்கூடாது?
ஆ.
நான் நீ மீண்டும் வந்துட்ட.
பிராமணி
ஆமா,
போடா தூரம் போடா.
நான் நான் தூரம் போட்டான் சுங்கநெல்லி பாம்பளைங்க பாருங்க.
உன்னை யாரா போவாங்க? ஆமா நீ அந்த தூரம் இல்ல, என் மருமகனை விட்டு விலகி தூரமாக செல்.
ஏய்
தேவடியா பெத்த பிள்ளை. போடா
அட்ரங்க அம்மா.
போடா உள்ள.
யார உள்ள போறது?
உன்னே வந்தா போடா போடா உள்ள.
நான் யார கொலை பண்ண உள்ள போறது?
போய் உங்க வீட்டுக்காரி கொலை பண்ற போடா.
நீங்க அந்த பக்கம் பாருங்க.
மாமா மாமா
மூணு போனா போங்கடா.
டேய்
வாங்கடா.
யாரு
டேய் உனக்கு பொம்மை இருக்கிறாளா?
ஏடா அம்மா கேரடா வாடா தம்பி,
வர தம்பி, உங்க அம்மா இருக்கிறாளா?
ஆ இருக்கடா.
நேத்து உங்க அம்மா எங்க வீட்டுக்கு வந்தா.
வீட்டுல வந்து என்ன பண்ணா?
எதுக்குடா நேத்து வந்து வீட்டுக்கா
எதுக்குடா வந்தா?
டேய் நான்
சொல்லிட்டு போனா.
என்ன சொல்லிட்டு போனா?
எனக்கு அப்புறமா எடுக்கலாம் வைடா.
ஐயா ஐயா நான் ஒரு வியாபாரிங்க, தென்னை மரம் தோப்பு எடுத்துனுக்கிறேன்.
ஆ என்ன மேல தோப்பு? ஏய்
ஆ உங்க அம்மா வந்து சொல்லிட்டு போனா, அதான் உங்ககிட்ட கொடுத்தோம்லான்னு பார்த்தேன்.
என்ன கொடுத்து அனுப்புற?
உங்க அம்மா ஓல் வேணும்ண்ணா. ஏய் ரெண்டு சம ஓலை வேணும் மாட்டு குட்டாய் கேட்டதுக்குண்ணா.
அப்படி சொல்றா யாரெல்லாம் பார்த்து போவோம்.
சரி இப்ப உங்க அம்மால அனுப்பிவிடு.
வாய மூடிட்டு போனான்.
ஆ போடா தேவடியா பசங்களே,
போடா கண்டார ஒளி மகன், போடா அன்புக்கு பிறந்த தேவையா போயா.
போடா சமிதிக்கு வந்து தேவடியா பசங்களே.
பரவாயில்ல போடா. மருமகனே
மருமகளே, மாமா விட்டான் வா.
மருமகனே வா வா, ஒரு பைத்தியக்காரன் வந்துட்டு இருக்கிறான் வா.
நான் சந்திர
மருமகனே யாரு பல்ல தோண்டி வச்சுக்கிறான் பாரு பீமா.
நான் சந்திர தூரிய நாராயணனோ
எடு வீடியோ.
ஆ மருமகனே
திருப்புன வந்து மிரட்டுவா அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் வரா அப்படி.
குலதூரிய நாராயணனோ சில தலை முதிர்ந்த மரம் போல் எனக்கானதே எவீரம்.
மாமா ரெண்டு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் மாமா. ஏய் எடுக்காத கம்முடா. வேணும் இடம் வேணும்டா. இருடா.
காணதே எவீரம்.
முடி எப்படி பார்த்தா? ஆ.
மாமா
ஐயோ,
மருமகனே துரியோதனா. ஓ யாயால யாயால தள்ளி மாமா இருக்கும்போது அழலாமா?
யார் இருந்தாலும் நாங்க பார்க்கிறோம், பயப்பட வேண்டாம். எனக்கு தத்தி தழும்புதே என் சித்தம் கலங்குதே, தத்தி தழும்புதே என் சித்தம் கலங்குதே, சற்று உயிரை நான் வைத்து
கிளம்பி பாரு. சே.
ஆ மருமகனே,
இருப்பேனா? மருமகனே மருமகனே,
ஏன் இப்படி பயந்து சாகுற? தைரியமா இல்லையா?
பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
மாமா
போனதே தெரியல.
யாரும் இல்ல, நான் போய் சாத்துற வேலையா நான் தைரியமா இருக்கேன், நான் இருக்கிறேன் உனக்கு.
சேத்திர
ஏத்திர இருக்குப்பா.
மீண்டும் ராஜாவா சாத்துற வரைக்கும் யாரா வந்து பிராமாணி யாரா தேவடியா மகன் யாரா நீ?
ஏய் ஏய் ஏய், நான் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏற போறேன்.
மாமா மருந்து பக்கம் போறேன்.
மூடிட்டு போவாங்கடா.
பஸ் ஸ்டாண்டு கிடையாது, என் மயிறு போடாமல அங்க பஸ் ஸ்டாண்டு பக்கமே போக போடா.
அங்க இருக்கிற போற என்ன நீங்களே கேரி பண்ணிட்டீங்களா?
டேய்
போடா.
ஓ மனுஷா இருக்குதா கரெக்டாக நேரம் மணிக்கிட்ட ஏற்கனவே கீது.
ஆயா மகனே
கீழே கண்டான கோழி மகனே
ஆ
யாரா ஏஞ்சி சுத்தா
அண்ணா
பண்ணாரா
மாமா
டேய்
நான் ஐங்களாட்டுக்கு தனியும்
சீ சீ சேர்த்துடா உன்னை, உன்னை சீ சேர்த்துருவா தேவடியா மகனே.
யாரா நாய்? நாயின்றா பாரு மகாராஜா, நாயின்றா, நாய் நாயின்றா.
ஆடா டாய் டாய் டாய்
அது அது உறவாத, அது உறவாத.
டாய்
மயிர புறங்க மயிர் புறங்க முடியாது.
டாய் டாய் எங்கடா முடி சொல்ல முடியாதா?
அது ரஜினிகாந்த் கிட்ட இருக்குது, ரஜினிகாந்த் கிட்ட இருக்குது.
ரஜினிகாந்த் கிடைக்குது.
அத போய் வாங்கிட போடா. டாய் தடுமாறி விழுந்துடா தேவடியா மகனே. ஆ ஆ ஆ ஆ
ஏய், ஒதுங்கு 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 ஒதுங்குடா. அவன் நேத்து சாப்பிடுறது இன்னைக்கு வாங்கி எடுக்கிறான்.
மாமா
அங்க பாருடா மாமான்றான். என்ன அடிக்க தெரியுறான்.
அவன் உன்னை பார்த்து தானா பயப்படுறான்.
இங்க அடிங்க ராத்திரில போய் கப்பல் படுத்துங்கடா.
நைட்ல உனக்கு ஊமுற வேலையா?
நீதான் பண்ண.
போடா போடா உள்ள போல காட்டு போங்காதோ அருமகனே.
அங்க பாருடா. ஹாய்
இந்த சந்திரகுல பரம்பரை நான் எதற்காக பிறந்தேன் மாமா?
ஆமா.
அண்ணன் தம்பி சொத்த வாயாடிக்கோ.
யாரா வாயிடி
இந்த சந்திரகுல பரம்பரை நான் எதற்காக பிறந்தேன் மாமா?
நூறு அடிச்சு வளையல் போடும்.
நாங்கள் ஆட்டு மந்தே போல் கூட்டம் கூட்டமாகவும் என் உடன் பிறந்த தம்பிமார்களையும் என் ஆவிக்கு துணையான அறுபது பிள்ளைகளையும் மாமா.
ஆமா. ஆமா.
அழகு வேண்டாம், அழகு வேண்டாம்
மருமகனே,
மாமா.
வீணா அழுது புலாவித்துக் கொண்டிருந்தால் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை.
எப்படி நாட்டு மக்களையும் மாமா, என் ஆவிக்கு துணையான என் அறுபது பிள்ளைகளையும் மாமா, எதற்காக மாமா நான் பறிகொடுத்தேன் மாமா?
ஆமா ஆமா ஆமா. மருமகனே,
வாழும் மண்ணுக்கு ஆசைப்பட்டு
இப்பதான் நடக்குது.
வாழும் மண்ணுக்கு ஆசைப்பட்டு என் பொன்னான மக்கள் எல்லாம் வாழும் மண்ணுக்கு ஆசைப்பட்டு என் பொன்னான மக்கள் எல்லாம் ஐயோ நான் வாரி பறி கொடுத்தேன்
மருமகனே,
இந்த பாரத பூமியிலே. நான் வாரி பறி கொடுத்தேன் இந்த பாரத பூமியிலே. பாவி வாரி பறி கொடுத்தேன் இந்த பாரத பூமியிலே.
மருமகனே, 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 ஐயோ மருமகனே,
பாவம் அது அடிச்சுன்னு முழுந்தல் கிடக்குறான், எழுப்புறாங்கள பாரு, அப்படி நின்னுக்கிறாங்க பாரு. முக்கா ஜானுக்காரனால என்ன போர் போடுறோம்.
அவன் பாவம் சுங்கரலிக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லி கவர்மெண்ட் இருந்து இது கலெக்டரேட் இருந்து ஆள் அனுப்பிக்கிறாங்க போர் போட சொல்லி.
என்னத்துக்குடா? என் மருமகனை பார்த்தா போ.
இதாங்க அரசாங்கத்துல என்ன சொன்னாங்களோ அப்படி போடு, தண்ணி வராத எழாத,
ஏண்டா இழந்தாதாடா தண்ணி வரும்.
ஆயிரம் அடி அப்படி போடு. நாளைக்கு சுங்கரல்ல தண்ணி பிரச்சனை வரக்கூடாது, சுத்தமா தண்ணி வராத எழக்கூடாது.
தண்ணி வராத எழக்கூடாது.
தண்ணி கட்டா தானே தண்ணி கரெக்டா வரும்.
ஆளுங்க அம்மா
அது வரைக்கும் எங்கடா உட்கார்ந்து இருக்கிறதா?
மருமகனே
மாமா, இந்த பூமிக்கு ஆசைப்பட்டேன், இந்த பூமிக்கு ஆசைப்பட்டேன்.
மருமகனே,
என் பொண்ணான மக்கள் எல்லாம் பாவி வாரி பறி கொடுத்தேன். இந்த பாரத பூமியில
இதோ
இந்த பாரத பூமியிலே
நான் வேலைக்கு கிளம்புற போய் நான் வீட்டுக்கே போகிறேன்.
மருமகனே,
ஐயோ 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 ஐயோ,
மருமகனே மருமகனே மருமகனே,
அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம்.
நீ எங்கடா வெங்காயத்துல அஞ்ச மாட்டான், அவன் பாவம் அடிச்சுன்னு கிடக்குறான். இவங்க அஞ்ச வேண்டாம், தின்றது அவன் சோறு, போடுறது அவன் துணி, அவன் பாவம் அடிச்சுன்னு கிடக்குறான். இங்க சொல்றான் அஞ்ச வேண்டாம்.
ஏய், நான் கிடக்கும்போது என் மருமகன் நான் சேர்த்துலையோ போய் சேர்த்துதாடா போவோம்.
ஆ மயிறு புடுங்கன்னு எங்க நான் பைத்தியம் என்ன சுகர்ப்பிட்ட என்னடா அப்படி பார்த்து ஓடுறான்?
இல்லடா, அவன் மூஞ்சி உன் மூஞ்சி ஒரே மாதிரி தான். ஒருவேளை அவனுக்கு அது பிறந்து போய் அவனுக்கு சந்தேகம் வந்துச்சா மருகனுக்கு.
எனக்கு தானே நீங்க பிறந்துக்கிட்டு
மருமகனே, உன்னை ஒரு வழி பண்ணாமல் நான் சாய்வேனா?
இல்லையடா கரை சேர்த்தாமல்
நான் இருக்கிறேன், உன்னை கரை சேர்த்துறேன்.
எண்ணி எடுத்தா ஒரு ஜானு வருமா?
மருமகனே மகனே அடியா
உனக்கு என்ன பயம்?
யா
என்னடா நீ கூட்டத்துல போயிடு.
டேய் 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 டேய், நீ ஆம்பளை தானே?
நான் ஆம்பளை தான். ஏன்டா?
ஆம்பளை தானே?
ஆ
முடிஞ்சா என்ன எழுப்பிடுறான்.
எலிப்படிக்கிறதா? ஏழு மகனா,
டேய் இதெல்லடா மூடி போடா.
எது இப்ப இதை எலிப்படி இதுதான் பார்க்கலாம். அது என்ன மகன் அதுதான் மாமனார். எடா போய் காலம் போயா? ஏடா அதை கூட நான் தாயிலே மகனா. என்ன
இதுதான் மகட்டு மாமா.
ஏய்
நான் பாண்டு பிரபலத்தை சூதாடுபடியாக செய்து
உண்மைதான்.
நல்ல காரியம் ஆன்றோம் மாமா.
நானா என்னடா?
எப்படியோ இந்த சுந்தரலி மண்ணை தவிர்த்து ரெண்டு அரசன் சோப்பு வேணும் அவனுக்கு. அவன் முழிக்கிறதுக்காக ஒன்றரை கண்ணு சரியா போச்சு.
எப்படி நான் பாண்டவர் பிரபலத்தை சூதாடுபடியாக செய்து
ஏய்
ஆமா
நாடு நகர் உப்பு தட்டி வரை ஓடுவதில் அனுபவித்துக் கொண்டு நான் ஆரணிய பனிரெண்டோம் அஞ்ஞான வாசு ஒரு ஆண்டு கழிக்கும்படியாக
உண்மைதான். ஆமா
ஏய்
ஆமா. என் மருமக மூஞ்சில போற.
அது என்ன ஏய் அவன் சிரிக்கிறானா அல்றானா? நீ நீ கூட தான் இருக்கிறீங்க.
ஆமா, என் மகன் சந்தோஷத்துல சிரிக்கிறான். நாங்க ரெண்டு பேரும் பக்க பலமாகறோம்.
ஓ, நீங்க மாமமா இருக்கும் போது அவனுக்கு சந்தோஷம்.
ஜல்லி மாமன் கூட பரவாயில்ல, துரியோதனை விட்டுட்டு ஜெகனி மாமனுக்கு ஐம்பது ரூபாய் கோத்துக்கிறாங்க பாத்தியா?
ஆ இந்த
அதனால அவர் இருக்கும்போது எங்களுக்கு என்னடா பயம்? எல்லாம் திடமா பேசியா?
அவன் தான் அவன் தான்
நான் இருக்கும்போது என்னடா பையா?
நான் நான் இருக்கும்போது இல்ல, நான் இருக்கும்போது.
நான் இருக்கும்போது என்ன பயம்?
ஆ
நீ தான் நடு வீட்டு பொண்ணு தெய்வம்.
நான் தான் அவனை இதுவரையும்
என்னடா அவரு குலதெய்வம்டா.
காப்பாத்தி கரை சேர்த்து வச்சிருக்க நான் தான் இதுவரையும் இந்நாள் வரை நான் தான்.
டெய்லி குளுக்கோஸ் போட்டவன்.
எப்படி பாடுபட சூதாடி நான் மனதில் ஓட்டினேன் மாமா.
ஏ
ஆமா
இந்த உலகிலே பெரும் உத்தமன் என்று சொல்லக்கூடிய
ஏ
ஆமா
அந்த தர்மராஜனுக்கு
ஆமையா,
ஆமா.
ஒரு மாரடைப்பு வந்து சாகக்கூடாதா?
மாரடைப்புன்னா அது பேர் நெஞ்சடைப்பு.
நெஞ்சடைப்பு சாகுறமா?
அவனுக்கு நெஞ்சடைப்பு வராது, உங்களுக்கு தான் குஞ்சடைப்பு வரும்.
ஆ யாருக்குடா குஞ்சடைப்பு?
சரி, பயங்கரமா.
போடா, யாருக்குடா குஞ்சடைப்பு? உனக்கு தான்டா குஞ்சடைப்பு வந்து சாகணும். போடா. அவன் செத்துருவான் செத்துருவான் செத்துருவான்.
ஆ
சார் இதுதான் மகட்டு மாமா.
ஏ
ஆமா
இந்த உலகிலே பெரிய வீரன் என்று சொல்லக்கூடிய
அந்த பீமே
உண்மைதான்.
மீனை கேட்டா
என்னடா
ஆமாங்க.
யாரா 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 யார் பேசுறேன்?
பீமாய் எங்க பையன், எங்க பையன், ஏய் எங்க பையன் பேர் பீமை.
என்னது பீமனுக்கு பீமனுக்கு என் மருகனுக்கு ஆகாது. அவன் பேர் சொல்லாமா? டேய் பையன் பேர் மாத்திரா தேவடியா மகன்.
ஏண்டா வச்ச ஏண்டா வச்ச எதுக்கு
ஏடா ஊம்படுத்து வச்ச? என் மருகனுக்கு பிடிக்காத பேரு
ஒரு எதிரி பேரு எதுக்கு எதிரி வச்சேன்?
எதுக்காக வச்ச? நீ சாப்பிட்ற சாப்பிடு எங்களுக்கு தானே.
ஆமா
நீ பேர பீ கூட எங்களை கேட்டு தானே சொல்லணும்.
ஆமா,
இப்படி எல்லாம் இருக்கும்போது எப்படா எங்களை கேட்காத எங்க எதிரி பேரை வைக்கலாம்?
அதனால பேரு பேரு மாத்தணும்னா ஆன்லைன் போட்டு எடுக்கணும்.
உடனே பேரை மாத்து.
ஐயாயிரம் ரூபாய் கொடு, ஐயாயிரம் ரூபாய் கொடுறா.
சரி, பேரை மாத்தி அவன பேரை எடுத்துடுறான்.
ஆ ஆ எடுத்துடுறேன்.
ஆ எடுத்துடுறியா?
ஆ ஆ எடுத்துட்டேன்.
எடுத்துடணும். எடுத்துட்டியா?
ஆ பேர் வச்சுட்டேன்.
ஆ என்ன என்ன பேர் வச்சுக்கிற?
நாராயணன் சாய் பேரு நரம்படி நாராயணன்.
எந்த நாராயண? அந்த நாராயணன் என் மருகனுக்கு பிடிக்காதடா. எப்படியா மகன் அவனாலதான் ஆகிறது கண்டார ஓடிப்போய் வண்டியில ஒரே முடங்க வந்து என்ன உயிரை வாங்கலாம் அன்னைக்கு.
சரி சரி
ஆ சரி, நான் பாக்கணும்.
பாரு பாரு,
மருமகனே,
இல்லை.
பயப்படாத, நான் இருக்கிறேமா.
எதோ தெரிய மாட்டேங்குது. எட்டு குமிஞ்சு குமிஞ்சு பாக்குறான்.
நான் இருக்கும் போது உனக்கு என்ன கவலை? கரை சேர்த்திடுறேன் உன்னை.
அதுக்கு மேல நாக்கிறேன்.
சரி, இதுதான் மகட்டு மாமா.
ஏ
ஆமா
இந்த உலகிலே பெருமில்லால் என்று சொல்லக்கூடிய அந்த விஜயம் பையனானவன்
ஏ ஏ
தேவடியாமாங்க.
பாண்டவருக்காக சென்று மாணவ இந்த மருகளிலே சென்று அவன் கனி பறித்து வருகிற நேரத்தில் அவன் நரன் நரன் ஒரு கிளை முடிச்சு சாக
ஆமா ஆமா, நேரத்தில்
செத்துருவான் செத்துருவான்
கூடாதா?
அவன் செத்துருவான்.
அவங்க பா பாண்டவர் சாக மாட்டாங்கோ.
செத்துருவான். ஏய் ஏன்
ஏண்டா
அவங்க உண்மையிலேயே நியாயமானவர்கள்.
ஏய் அவன் செத்துருவானா கூட
கேளு மாமா,
உங்களை போல பித்தலாட்டக்காரர் இல்ல,
யாரு பட்டுறான்?
செத்துருவானா?
உங்களை போல துரோகி இல்ல, உங்களை போல அண்ணன் தம்பி சொத்த வாயடிக்கிறவங்க இல்ல.
யாரா பட்டுறான்? ஆ
அதனால அவங்க எல்லாம் சாக மாட்டாங்க.
ஏய் அவன் செத்துருவாங்கடா. என் மருமகன் உயிரோடு
யாரடா பார்த்தா
பாண்டவர் சாக மாட்டாங்க.
மூடவையா
என் மருமகன் உயிரோடு நிச்சயமா
பாண்டவர் சாகறாங்க. என் மருகனுக்கு மீண்டும் ஐம்பத்தாறு நாடு சொந்தமாகுறான்.
அப்படியே இருப்பார் அவரு.
நீங்க கேறீங்களா இல்லையா பாருங்க. போய் முன்னாடி
ஏன்டா பேமானி நாயே?
ஏய் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு பாடுறான், பாருக்கிறேன்னு தெரியும்.
ஆ பாக்கண்டா உன்னை சொங்கனா இல்லையா சாகுற.
பாக்குறது.
மருமகனே,
சரி, இந்த பதினெட்டு நாள் சண்டையானபடினால் மாமா யாருக்கு நான் சேனாதிபட்டம் கொடுப்பது?
ஆமா.